oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் பனப்பாக்கம் தொழிற்பூங்காவில் டாடா நிறுவனத்திற்கு அடிக்கல் நாட்ட தமிழக முதலமைச்சர் அவர்கள் வருகையை முன்னிட்டு நிகழ்ச்சி முன்னேற்பாடுகள் குறித்து பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் ஆகியவற்றை துறை அமைச்சர் ஏவாவேலு ஆய்வு செய்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் அடுத்த பணப்பாக்கத்தில் ஆயிரத்தி இருநூத்தி பதிமூன்று ஏக்கர் பரப்பளவில் தொழிற்பூங்கா அமைய உள்ளது. இதில் ஒன்பதாயிரம் கோடி மதிப்பீட்டில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தை தமிழக முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி அடிக்கல் நாட்ட இருப்பதால் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் ஆகியவற்றை துறை அமைச்சர் ஏவாவேலு நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து நிகழ்ச்சி முன்னேற்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து கேட்டறிந்து அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா மற்றும் அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.